ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. 5000 English words and meanings for starter level, lesson number 22. NATIONAL, national. National அப்படின்னா தேசிய, ஓகேங்களா? ஒரு தேசம், அது நேஷன். நேஷ்னல் அப்படின்னா தேசிய. பாருங்கள், நேஷ்னல் கேம் அப்படின்னா தேசிய விளையாட்டு. நேஷ்னல் ஃப்ளாக் அப்படின்னா தேசிய கொடி. நேஷ்னல் கேம் என்ன கேம் நம்மளுது? கபடியா? கபடி இல்லைப்பா நேஷ்னல் கேம். உங்களுக்கு என்ன நேஷ்னல் கேம்னு தெரியும்? அதாவது இந்தியாவோட நேஷ்னல் கேம் என்னன்னு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். MONEY அப்படின்னா மணி. மணி அப்படின்னா பணம். இதுக்கு பல விதமான தமிழ் அர்த்தம் இருக்குது. மணி அப்படின்னா காசு, பணம், துட்டு, மணி மணின்னு வாங்கல, அதுவும் அது ஒரு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அந்த சில்லறை, தப்பு, இந்த மாதிரி தமிழ் மீனிங் நிறைய வரும் மணின்றதுக்கு. I counted the money before putting it in my wallet. I counted the money. Counted அப்படின்னா என்றது. Before putting it in my wallet, பணத்தை என்னோடய பர்ஸுக்குள்ளே, அதாவது வாலெட் அப்படின்னா நம்ம பர்சுன்னு சொல்லுவீங்களா, அதுக்கு பேர் தான் வாலெட். வாலெட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் கவுண்ட் பண்ணி பார்ப்பேன் அப்படின்னு அர்த்தம். என்ன பிரயோஜனம்? இருக்கிறது ரெண்டு கிழிஞ்சு 10 ரூபா நோட்டு, ஒரு 20 ரூபா நோட்டு, இல்லை ஒரு 50 ரூபா நோட்டு, அவ்வளோதான் இருக்கும். சில சமயத்தில் அது கூட இருக்காது, வெறும் சில்லறையாக இருக்கும், சைடில் அந்த ஜிப்பில் வச்சுருப்போம். She spent too much money. She spent too much money. She spent too much money அப்படின்னா அவள் எக்கச்சக்கமான பணத்தை செலவு பண்ணுறா. எவ அவள் செலவு பண்ணால் உனக்கு என்ன? ஓ, லவ்வரா? அது சரி, அப்போ சிக்கல் தான். யாரோ ஒருத்தர் செலவு பண்ணால் பிரச்சனை இல்லை, பட் உங்கள் லவ்வர் செலவு பண்ணது அப்படின்னா அது உங்களுக்கு தானே பிரச்சனை. செலவு பண்ணுறது அவங்க, கொடுக்குறது நீங்களாச்சு, என்ன பண்ணுறது? STORY, story. Story அப்படி படிக்க வேணாம், ஸ்டோரி. ஸ்டோரி அப்படின்னா கதை, ஓகேங்களா? அண்ட் அட்வென்ச்சர் ஸ்டோரி அப்படின்னா ஒரு அட்வென்ச்சர் அப்படின்னு எப்படி சொல்கிறது, ஒரு த்ரில்லான ஒரு சாகச கதை. அட்வென்ச்சர் அப்படின்னா சாகசமான, அப்போ சாகச கதை அப்படின்னு அர்த்தம். லவ் ஸ்டோரி அப்படின்னா சென்னவனே சிரிக்கிறார் பாரு அவர், தெரியும் இல்லைங்களா? காதல் கதை. பலரோட காதல் கதையே ஒரு அட்வென்ச்சர் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும், கரெக்டாக? லவ் பண்ணுறவங்க கிட்ட கேட்டால் தெரியும். YOUNG, young அப்படின்னா இளம், இளைய, இளமையாக இருக்கிறது தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா யங் அப்படின்னு சொல்லுவாங்க. A young girl, young girl அப்படின்னா இளமையான பொண்ணு, அப்படி இல்லைன்னா சின்ன பொண்ணு கூட நாம் சொல்லிக்கலாம். Right. He is still young. He is still young. அவன் இன்னும் இளமையாகவே இருக்கிறான். இப்போ நம்ம குரூப்பில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் சேம் ஏஜ் குரூப்பாக தான் இருக்கும், பட் ஒரு சில பசங்க மட்டும் நல்லா ஆள் நல்லா தடியாக ஹைட் வெயிட்டுமாக இருப்பாங்க. அப்படின்னு சொல்கிறத விட கொஞ்சம் வயசான மாதிரி தோற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த முகத்தோற்றம் வந்து யங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு என்ன பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோமே, எனக்கு என்ன வயசு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போது ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்றதை பார்ப்போம். என்னோடய ஏஜ் எத்தனை இருக்கலாம் அப்படின்றது நீங்கள் இமேஜின் பண்ணுறீங்களோ அந்த ஏஜை கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக எத்தனை பேர் சொல்கிறீங்கன்றது பார்ப்போம். FACT fact அப்படின்னா உண்மை, உண்மையில். ஓகேங்களா? உண்மையா, ரியலா, நிஜமா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தான் ஃபேக்ட் அப்படின்னு meaning. You must accept this fact. You must accept this fact அப்படின்னா நீ இந்த உண்மையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்றது பொருள். அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படின்னா ஏற்றுக்கிறது, ஒத்துக்கிறது, இதெல்லாமே. I don't know all the facts about the case. Case அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம், அதை பற்றின எல்லா விஷயங்களுமே எனக்கு தெரியாது அப்படின்றது இந்த மீனிங் சொல்லும். I don't know all the facts about the case. MONTH அப்படின்னா மந்த், மாதம், மாதம், மாதம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் மந்த்து. வித்தின் அ மந்த் அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளே அப்படின்னு. வித்தின் அ மந்த், ஏய் 100 ரூபா பணம் வாங்கினேன் எங்கடா அப்படின்னா, ஏய் I will pay within a month, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நான் அதை கொடுத்துட்றேன், பே பண்ணிடுறேன் அப்படின்றது மீனிங் வரும். வித்தின் அ மந்த் அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளே. I haven't seen her for a month. I haven't seen her for a month அப்படின்னா நான் அவளை ஒரு மாதமாக பார்க்கவே இல்லை. எப்படி பார்க்க முடியும்? அவள் தான் ஊருக்கு அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்காளே, எப்படி பார்க்கறது? வீட்டிலேருந்து வந்தால் தான் பார்க்கறது. டிஃப்ரெண்ட், DIFFERENT, different அப்படின்னா வெவ்வேறு, வேறுபட்ட, மாறுபட்ட, வித்தியாசமான, இந்த மாதிரி நிறைய மீனிங் தமிழுக்கு உண்டு. You can play this game in different way. You can play this game in different way அப்படின்னா இந்த விளையாட்டை நீங்கள் விதவிதமான வழிகள்லையும் விளையாடலாம் அப்படின்றது மீனிங் வரும். இப்போ கூட கல் வச்சு விளையாடுவாங்களா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாங்காயின்னு சொல்லுவாங்க, ஏழாங்காயின்னு சொல்லுவாங்க, தாயம் விளையாடுவாங்க. அப்போ வேறு வேறு மாதிரி விளையாடுறது தான் டிஃப்ரெண்ட் அப்படின்றது சொல்லுவோம். He wanted to do something different. He wanted to do something different அப்படின்னா அவன் வித்தியாசமாக எதனா பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறான். ஓகேங்களா, ஏதோ பண்ணுறான், ஆக மொத்தத்தில் வித்தியாசமாக பண்ணுறதை ட்ரை பண்ணுறான்றது தான் அந்த டிஃப்ரெண்ட்ன்ற இந்த மீனிங் இங்கே சொல்லும். LOT அப்படின்னா லாட். லாட் அப்படின்னா நிறைய, மிகவும், ஏராளம், எக்கச்சக்கம், இந்த மாதிரியான மீனிங் லாட் கொண்டு. They bought the lot. They அவங்க எக்கச்சக்கமாக வாங்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். They bought the lot அப்படின்னா அவங்க நிறைய வாங்கிட்டாங்க. He played tennis a lot last year. அவன் போன வருஷம் நிறைய டென்னிஸ் விளையாடினான். ஓகேங்களா, அப்போது இந்த இடத்துல லாட் அப்படின்னா நிறைய. எப்போ விளாட்னா லாஸ்ட் இயர். என்ன விளாட்னா டென்னிஸ். ஓகேங்களா. STUDY study அப்படின்னா ஆய்வு பண்ணுறது, படிக்கிறது. ரைட். சிலர்லாம் சொல்லுவாங்க அந்த கேஸை ஸ்டடி பண்ணணும் அப்படின்னா அந்த கேஸ் சம்மந்தமாக சில விஷயங்களை நான் ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. ஓகேங்களா, ஆராய்ச்சி அப்படின்றதும் லைட்டாக மீனிங் வரும். ஸ்டடி அப்படின்னா நான் படிக்கிறேன், I am studying third standard, fourth ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி.
She studied botany. She studied botany அப்படின்னா அவள் பாட்டனி படிக்கிறா. பாட்டனி அப்படின்னா தாவரவியல். நீங்கள் என்ன படிக்கிறீங்க? விலங்கியலா? ஓகே, கரெக்ட் மேட்சிங். படிங்க. BOOK book அப்படின்னா புத்தகம். புக்குக்கு இன்னொரு மீனிங் இருக்கும். புக் பண்ணுறா, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணு, ட்ரெயின் டிக்கெட்டை விட சினிமா டிக்கெட் புக் பண்ணு, ஃபஸ்ட்டு ஷோ புக் பண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான மீனிங்கும் இந்த புக்குக்கு வரும். I am writing a book. நான் ஒரு புக்கை எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு meaning. I am writing a book. It is a good thing that we booked our tickets early. It is a good thing that we booked our tickets early. நாம் அந்த டிக்கெட்டை முன்கூட்டியே புக் பண்ணது ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்றது பொருள். அப்போது எங்கேயோ கிளம்புறாங்க, அதுக்கு டிக்கெட் எடுக்கணுன்ற போது என்ன, நேரில் போய் எடுக்கிறத விட முன்கூட்டியே அந்த டேட்டில் கிளம்ப போகிறோம் அப்படின்றத புக்கிங் பண்ணியாச்சு அப்படின்றத மீனிங். ஓகேங்களா? ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. NATIONAL national, national. MONEY money, money. STORY story, story. YOUNG young, young. FACT fact, fact. MONTH month, month. DIFFERENT different, different. LOT lot, lot. STUDY study, study. BOOK book, book. Okay, reading test ஒவ்வொரு வேர்டாக ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வரீங்களா? Okay, English to Tamil meaning test. இங்கிலீஷில் காமிக்கிறேன், அதுக்கான தமிழ் மீனிங்கை ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க.
Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், அதை ஃபாஸ்ட்டாக இங்கிலீஷில் சொல்லிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க 5 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.